வணக்க உறவுகளே, Chitra Tailorலேருந்து சித்ரா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து யூடியூப் சேனலை பற்றி ஒரு விழிப்புணர்வு தான் நான் போட போகிற வீடியோ. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து யூடியூப் சேனலில் வந்து நமக்கு லைவ் ஆப்ஷன், வீடியோ, ஷார்ட்ஸ் மூணும் போடலாம். ஆனால் நம்ம லைவ் போடும்போதோ இல்லை வீடியோ போடும்போதோ நமக்கு வியூவர்ஸ் நிறையா வரணும். வியூவர்ஸ் வருவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலும் நல்லா கமெண்ட் போடுறவங்க வருவாங்க, பேடு கமெண்ட் போடுறவங்களும் வருவாங்க. சரியா? அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி இப்போ லைவில் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கோன்னா, நான் வந்து என்னை வந்து கெட்ட வார்த்தை பேசாமல் நான் வீடியோ போடலான்னு நினச்சி தான் வருவேன். ஆனால் பேடு கமெண்டு நிறைய பேர் வந்து பேடு கமெண்ட் போடும்போது நான் அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணணுன்னு தோணும். இல்லை ஒரு சிலரை வந்து திட்டும்போது பேடு கமெண்டு யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம இப்போ பேடு கமெண்ட் போடுறாங்கன்னு வைங்க, சரியா? இப்போ வந்து குழந்தைங்க இப்போ யூடியூப் சேனல் அதிகமாக பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க, மீடியம் ஏஜில் இருக்கவங்களும் பார்க்குறாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பசங்க சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்ததை வயிற்றுக்கு சோறே சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி குழந்தைகள்லாம் வளர்ந்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம அதிகமாக கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. காது கூசுகிற அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசி வீடியோவோ இல்லை லைவோ போடுறாங்கன்னு வைங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம ஒன்று பண்ணலாம், ரிப்போர்ட் சைட்லேயே இருக்கும் ரிப்போர்ட்டுன்னு நம்ம ரிப்போர்ட்டு கொடுக்கலாம். நம்மளுக்கு நம்ம யார் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னு கேளுங்களேன். இப்போ நமக்கு அவங்க பர்டிகுலராக வந்து பேசி அந்த வீடியோ அவங்க மட்டும் பார்க்குற மாதிரி இருந்தாலோ இல்லை சம்மந்தப்பட்டவங்க பார்க்குற மாதிரி இருந்தாலோ நம்ம போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பொது வலைதளத்தில் எல்லாத்துக்கும் வர்ற வீடியோவில் கெட்ட வார்த்தை யார் பேசினாலும் சரி, நீங்கள் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுலேயே அவங்க வந்து எந்த மாதிரி வைலண்ட் யூஸ் பண்ணுறாங்கனுங்கிறது ஆப்ஷன் லைனாக வரும், ஒரு பத்து ஆப்ஷன். நீங்கள் வந்து அவங்க செக்ஸுவலாக பேசுகிறாங்களா, இல்லை வைலண்ட்டாக பேசுகிறாங்களா, இல்லை பே ஸ்பேம் மிஸ்லீடிங்காக, இந்த மாதிரி நிறைய கேட்கும். சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். யூடியூப் சேனல் அதை கண்காணிக்கும். அவங்க ஒரு ஒரு தடவை போ கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து அவங்கள செக் பண்ணும். ஒரு தடவை போல் நீங்கள் பத்து டைம் அடித்து பாருங்கள், அவங்க சேனலுக்கு வார்னிங்கு, ஸ்ட்ரைக்கு எல்லாம் கொடுத்து பார்ப்பாங்க. அவங்க அதையே கேட்காம மறுபடியும் அதே மாதிரி கெட்ட வார்த்தை பேடு கமாண்டு பேசுகிறவங்களா இருந்தால் அவங்க சேனலே அவங்க யூடியூப் சேனல்லேருந்து தூக்கிடுவாங்க, அவங்களுக்கு சேனலே போயிடும். இப்போ அவங்க மட்டும் பேசுகிறா ஸ்ட்ரைக் பண்ணலாம், ஸ்ட்ரைக் அடிக்கலான்னு இல்லை, ரிப்போர்ட் பண்ணலான்னு இல்லை. கமாண்டர்ஸ் இப்போ அவங்க வந்து லைவில் வந்து மெசேஜ் போடுறாங்க. இப்போ அவங்க பேடு கமாண்டு யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ரிப்போர்ட் அடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அடிக்கலாம். அவங்களுக்கு ரிப்போர்ட் அடிக்கலாம். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ரிப்போர்ட் அடிக்கலாம். பேடு கமாண்டு பேசுகிறவங்களுக்கும் சேட்டிங்கில் வந்து சேட் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக ரிப்போர்ட் அடிக்கலாம். ஏன்னா இது குழ வலைதளம், குழந்தைகள்லேருந்து எல்லாரும் பார்க்குற வலைதளத்தில் தவறான கெட்ட வார்த்தைகள் பேச யார் அனுமதி உங்களுக்கு கொடுத்தது? கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். ஒரு சில யூடியூபர்ஸ் காது கூசுகிற அளவுக்கு கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசுகிறாங்க. அவங்க பர்சனல் இஷ்யூஸை கொண்டாந்து கண்டென்ட்டாக எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. அவங்க போடுறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தைகள் தப்பாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ரிப்போர்ட் அடிக்கலாம். யூடியூப்பு அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் போய் அவங்க சேனலே தூக்கப்படும். அந்த அளவுக்கு யூ க கோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து கண்காணிக்கும். அவங்க மேலே வந்து சைபர் கிரைமு அவங்களே ரிப்போர்ட்டும் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் தவறான கெட் அவங்க வந்து மெயில் பண்ணலாம். ரிப்போர்ட் அடித்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க யூடியூப் தரப்பில் வந்து மெயில் பண்ணி அவங்க சேனலை மீட்கிறதுக்கும் வழி இருக்குது. ஆனால் அவங்க பேடு கமெண்ட் பேசாமல் இருக்கும் பட்சத்தில் தான் யூடியூப் சப்போர்ட் கொடுக்கும், இல்லைன்னா சப்போர்ட் கொடுக்காது. அதனால் பணம் சம்பாதிக்க வர்றவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன கண்டென்ட் போடணுமோ அதை மட்டும்தான் போடணும். தவறான பேடு வார்த்தைகள் பேசக்கூடாது. சரி மக்களே, நீங்கள் வலைதளத்தில் எத்தனையோ பேர் குழந்தைகள்லாம் பார்க்குறாங்க. எல்லாத்து வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க. இந்த கமாண்டர்ஸ் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரியா? தயவுசெய்து யாரும் பேடு கமாண்டை யூஸ் பண்ணாதீங்க. சரி மக்களே, பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.